இன்னும் ரீக்காயில் எடுத்து இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க எங்களோட கொக்கோ செட்ரு ஸ்டார்ட் பண்றதுக்கு இந்த சாவி போதும் பதினாறு ஹெச்பி இன்ஜினோட ப்ரைஸுக்கே இருபது ஹெச்பி கொடுத்துட்டு இருக்கோம் அதுவும் ப்ரைஸ் டிஸ்கவுண்டோட ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு கொக்கோ செட்ரு வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆல்கூலி கூலி மிச்சம் நேரம் மிச்சம் கூடவே வந்து உங்களோட தோப்பும் சுத்தமாகும் நீங்கள் எம்டிஎம்ல நீங்கள் கொக்கோ செட்ரு வாங்கும் போதே உங்களுக்கு செல் ஸ்டார்ட்ல இன்ஜின் வந்துடும் அதுவும் இருபது ஹெச்பியில் வந்துடும் அதனால உங்களுக்கு கன்வீனியன்ட்டா உங்களால எத்தனை மட்டைகளை வேணாலும் ஈஸியா அரைச்சிக்க முடியும் ஒரு மணி நேரத்துக்கு உங்களுக்கு முன்னூறுல இருந்து முன்னூத்தம்பது மட்டைகளை நம்ம கொக்கோ செட்டர்ல அரைக்க முடியும் நம்மளோட ஓட கொக்கோ செட்டர் வாங்கினீங்கன்னா நீங்க முழு மட்டை அதாவது ஒரு அடிக்கு மட்டை இருந்தாலுமே நீங்க அசால்ட்டா உள்ள போட முடியும் ஏன்னா இதுல நாங்க ஒன்றரை அடிக்கு இன்புட் கொடுத்துருக்கோம் ரைஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நான் கொக்கோ செட்ருக்கு ஆஃபர் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன்னுங்க ஆமாங்க இப்ப கொக்கோ செட்ருக்கு ஆஃபர் போயிட்டு இருக்கு நீங்க கால் பண்ணி இன்னைக்கு புக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்பெஷல் பிரைஸ் டிஸ்கவுண்ட் கொடுத்துட்டு இருக்கோம்